அங்கலக்குறிச்சி நரிமுடக்கு பகுதியில் மருத்துவ கழிவுகளை கொட்டி தீ வைத்து அழிக்கப்பட்ட இடத்தில் மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு. குறிச்சி நரிமுடக்கு பகுதியில் வனப்பகுதிக்கு மிக அருகில் வனவிலங்குகளின் தண்ணீர் தேவை பூர்த்தி செய்வதற்காக வனத்துறை சார்பில் தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. தடுப்பணை அருகில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் மருத்துவ கழிவுகளை கொட்டி தீ வைத்திருந்தனர். மருத்துவ கழிவுகள், கண்ணாடி பாட்டில் துண்டுகள் ஆகியவற்றால் வனவிலங்குகள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தும் என வனவிலங்கு ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்திருந்தனர். இது குறித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தி வெளியானது. இந்த செய்தியின் எதிரொலியாக வனத்துறை, வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். ஆய்வில் மருத்துவ கழிவுகள், மருந்து பாட்டில், ஊசி ஆகியவை கோழிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் எனவும் அருகே உள்ள கோழிப்பண்ணையை சேர்ந்த நபர்கள் கொட்டி தீ வைத்திருக்கலாம் எனவும் தெரிய வந்தது. இதையடுத்து நரிமுடக்கு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கோழிப்பண்ணைகளுக்கு அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் மருத்துவ கழிவுகளை கொட்டிய நபர் யார் என்று தெரிந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இங்கு கொட்டப்பட்டுள்ள கழிவுகளை கோவையிலிருந்து வந்த பயோ கழிவு சேகரிப்பு வாகனம் மூலம் கோவைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் பிரசவம், மருத்துவ நுட்புணர் மற்றும் ஓட்டுநருக்கு பொதுமக்கள் பாராட்டு. பொள்ளாச்சி அடுத்து மஞ்சநாயக்கனூர் பகுதிக்கு உட்பட்ட ஜல்லிப்பட்டியை சேர்ந்தவர் சர்தார். இவரது மனைவி ஷியாமலி. நிறைமாத கர்ப்பிணியான ஷியாமலி இன்று காலை வீட்டில் இருந்தபோது பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவைக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தியதை அடுத்து சமத்தூர் பகுதியில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியில் இருந்த அவசர கால மருத்துவ நுட்புணர் கவிதா மற்றும் ஓட்டுநர் நவீன்குமார் ஜல்லிப்பட்டி பகுதிக்கு விரைந்து சென்று ஷியாமலி ஆம்புலன்ஸில் ஏற்றிக் கொண்டு வரும்போது பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. துரிதமாக செயல்பட்ட இருவரும் ஆம்புலன்ஸிலேயே பிரசவம் பார்த்ததில் அழகான பெண் குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருவரும் நலமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பொதுமக்கள் இருவருக்கும் பாராட்டுக்கள் தெரிவித்தனர். பொள்ளாச்சி அருகே உள்ள வடுகபாளையம் ரயில்வே கேட் அமைந்துள்ள பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேலும் நல்லிக்கவுண்டன்பாளையம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கிராம மக்களும் இந்த வழித்தடத்தை தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பல்வேறு பணிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் இந்த வழித்தடத்தை பயன்படுத்துவதோடு இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பராமரிப்பு பணி என கூறி ரயில்வே கேட்டை ரயில்வே நிர்வாகம் மூடியுள்ளனர்.
இதனால் அப்பகுதி மக்கள் மாற்றுப்பாதையில் சென்று வந்தனர். ஆனால் மாற்றுப்பாதையில் பாதுகாப்பில்லாத சூழ்நிலை இருப்பதால் வடுகபாளையம் ரயில்வே கேட்டை திறக்க வலியுறுத்தி இன்று வடுகபாளையம் பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து முற்றுகையிட்டு சார் ஆட்சியரிடம் முறையிட்டனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சார் ஆட்சியர் திரு ராமகிருஷ்ண சுவாமி வடுகபாளையம் ரயில்வே கேட் பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் அங்கிருந்த ரயில்வே துறை ஊழியர் மற்றும் அதிகாரியிடம் ரயில்வே கேட் திறப்பது குறித்து ஆலோசனை நடத்தினார். பராமரிப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பணிகள் முடிந்தவுடன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ரயில்வே கேட் திறந்துவிடப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சார் ஆட்சியர் மக்களிடம் தெரிவித்தார். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.